குரு வாழ்க, குருவே துணை. நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். அப்போ ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி 16ஆம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி 15ஆம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் 8/8/2025 ஆடி மாசம் 23ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். மகர ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் நல்ல நாள், நல்ல மாதம், நல்ல விஷயம் எல்லாமே கைகூடக்கூடிய மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். பல மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு, முன்னேற்றம் உண்டு. இந்த மாதத்தை ரொம்ப நீங்க சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். நிறைய விஷயங்கள், நிறைய உழைப்பை கொடுக்கணும். எப்பயுமே உங்களுக்கு உழைப்பு உண்டு. இருந்தாலும் இந்த ஏழரை சனியெல்லாம் தாக்கத்திலிருந்து வெளியே வந்திருக்கீங்க. அப்ப பல விஷயங்கள் சுபகாரியமெல்லாம் நடத்தக்கூடிய தடைகள்லாம் இருந்திருக்கு. இந்த மாசம் ஆவணியும் இருக்கிறனால இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்க அற்புதமான மாதமாகவும் ஆனந்தமான மாதமாகவும் நீங்க மாத்திக்கணும். சில விஷயங்கள் குடும்பத்துல ராகு 2ஆம் இடத்துல இருக்கறனால அலைச்சல் உண்டு. எதுக்கு போறேன் எதுக்கு வரேனே தெரியலம்மா, தட்டு தடுமாறிட்டு இருக்கிறேன், இதுல உடம்பு வேற முடியல அப்படின்னு என்ன இந்த எலும்பை நிறைய பேருக்கு பாதிச்சிருக்கும், முட்டு வலி வந்திருக்கும். வயதோட்டை பொறுத்து தான் நம்ம சொல்றோம் பலாபலன். அப்ப கோச்சார பலன்களை வந்து நம்ம எடுக்கும் பொழுது சில கிரக இணைவு, கிரக சேர்க்கை. அப்ப உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் இப்ப குருவும் சேர்க்கையாகும் பொழுது குழந்தைங்களுக்கும் மனைவிக்கும் குடும்பத்திலையும் நிறைய செலவுகள் உண்டு, அலைச்சல் உண்டு, பயணம் உண்டு, நிறைய இருக்கும். இருந்தாலும் தொழில் சார்ந்த பிரச்சனைகள், தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இதெல்லாம் தீரக்கூடிய மாதம் மகரத்துக்கு பயப்பட வேண்டாம். தொழிலில் நீங்கள் ஒரு மளிகை கடை வச்சிருக்கலாம், அல்லது நான் பெரிய ஒரு ஸ்டோர் வச்சிருக்கலாம், நீங்கள் அல்லது ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கலாம். எந்த நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலில் ஒரு கௌரவம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, வருமானம் உண்டு. இதில் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
வேலைக்கு தேடிட்டு இருக்கீங்க, ஜாப் நீங்கள் எனக்கு மாற்றம் வேணும்னா கண்டிப்பாக இந்த மாதம் மாற்றத்துக்கான மாதம். 3ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, தொழிலை மாறக்கூடிய விஷயம் 2-3 ராசிக்கு தான். அதில் மகரம் கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கு, பயப்பட வேண்டாம். பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். கண்டிப்பாக மகர ராசி நேயர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அது தொழில் சார்ந்து வீடு நான் மாத்துறேங்க, புதிய வீட்டுக்கு போகிறதோ அல்லது வாடகை வீட்டுக்கு போகிறதோ அல்லது நான் போக்கியத்துக்கு போகிறேன், எப்படியா இருந்தாலும் சரி வீடு மாற்றமும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்க எடுத்த காரியம் எல்லாமே நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன பயணங்கள் வெளியே போறதுக்கு மட்டும் எதுக்காக போறோம், என்ன வேலையாக போறோம்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. பயணம் சார்ந்த செலவுகள் அதிகம். வெளிநாடு வெளியூர் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி வருங்க. உடம்பு ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கண்டிப்பா அந்த சாப்பாட்டு விஷயத்துல நான் அடிக்கடி சொல்றது மகரத்துக்கு என்னன்னா கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க. என்ன மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்களோ அதை சரிவர எடுத்துக்குங்க. எந்த உபாதைகள் வந்தாலும் உடனடியாக நீங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா அது வேணும். குலதெய்வ வழிபாடு ஆடி மாசம் எடுத்துட்டேங்க மேடம், நிறைய சாமி கும்பிட்டேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பாக அப்பா வழி சொத்திலேயோ பூர்வீகத்திலேயோ ஏதாவது பிரச்சனைகள் பணத்தகராறு உண்டு. அது இந்த மாசம் தீர்வுக்கு வரும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். திடீர் பணவரவு தகப்பன் ஸ்தானத்திலேயோ தகப்பன் வழியிலேயோ வரக்கூடிய அமைப்பு உண்டு, நல்லா இருக்கும். ஏதாவது நீங்க இழந்த பொருட்களை மீளக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். இதையும் நீங்க அற்புதமா நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல விவசாயத்துறையில இருக்கிறேங்க, நான் வந்து நிறைய இந்த காய்கறி உற்பத்தியோ அல்லது நெல் போட்டிருக்கேன், தானியங்கள் வச்சிருக்கேன் மாதிரி இந்த மாதிரி விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய இப்போ ஆற்றுல காவேரியிலலாம் தண்ணி போயிட்டுருக்கு. விவசாயத்துறைக்கு நிறைய மழை அங்கங்கே பேஞ்சிட்டு இருக்கு. கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதில் டாப் மோஸ்ட் இந்த ஆகஸ்ட் மாதம் யாருக்கு அப்படின்னா மகர ராசி யார் அவங்க வீட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ பூமியினால யோகம், விவசாயத்தினால ஒரு வருமானம், ஒரு பொன் பொருள் சேரதை விட இந்த மாதிரி தானியங்கள் நல்லா வரும்போது மக்களுக்கு நாலு வந்து சேவை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் எல்லாருக்குமே கிடைக்காது. விவசாயம்தான் நமக்கு வந்து ஒரு என்னதுங்க இந்த நாட்டோட முதுகெலும்புங்கிறாங்க. அதை நிறைய நம்ம வந்து கற்றுக்கணும். இந்த வேளாண்மை துறையை நிறைய பெருகணும். இதற்கான ஆராய்ச்சிகள் நம்ம விவசாயம் சார்ந்து செய்யணுங்கிறத ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம ஒரு சில விஷயங்களை ஏன் பதிவு கொடுக்குறோம் அப்படின்னா மக்களுக்கு நல்ல விஷயம் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த நல்ல விஷயம் அவங்களோட மனமாற்றத்தை ஏற்படுத்தணும். அப்படி அந்த மனமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் மகரத்துக்கு நிறைய உண்டு அப்படிங்கிறத இந்த மாதம் நீங்கள் பயன்பாட்டுக்கு வரும்பொழுதுதான் நம்மளுடைய விஷயம் நல்லா சொல்லியிருக்காங்கிறது தெரியும். அதே போல் குழந்தைங்க நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள், குழந்தைங்களுக்கு வருமானம் உண்டு. குழந்தைகளுக்காக வீண் செலவுகள் ஒரு சிலருக்கு நடக்கும். ஏதாவது வந்து ட்ரெஸ் எடுக்கிறதோ அல்லது வந்து ஹாஸ்டலில் கொஞ்ச நாள் கொண்டு போய் விடுறதோ, இது மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்கள் குழந்தைங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புக்கு நல்ல ஒரு பொன்னான காலம், பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு எதா இருந்தாலும் நமக்கு மாத வழிபாடு கண்டிப்பாக தேவைங்க. அதில் மகர ராசி நேயர்கள் உங்களுக்கு ஒரு பொருளாதாரமாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கட்டும், நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு காரியத்துக்கு தடையாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சூரியனார் கோயிலுக்கு, கும்பகோணம் மாவட்டத்தில் இருக்கிற சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு ஒரு பிடி கோதுமை வச்சு ஒரு தீபம் போடுங்க. முடியாத பட்சத்தில் உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஸ்தலத்தில் சூரியன் சந்திரன் ரெண்டு பக்கமும் இருப்பாங்க. அந்த சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமை இதே போல் ஒரு தீபம் அகல் விளக்கு வச்சு செம்பருத்தி ஒரு பூ வச்சு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. எந்த துறை சார்ந்து இருந்தாலும் சரி, எந்த வேண்டுதல் இருந்தாலும் இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பேரும் புகழும் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஆத்மா வந்து சுத்தப்படும் அப்படிங்கிற மகர ராசி நேயர்கள் தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக அந்த வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.